அஸ்ஸலாமு அலைக்கும். நான் வந்து இதுக்கு வந்து ஒரு உலக்கு பொரிகடலை எடுத்திருக்கேன். இதை நல்லா நம்ம திரித்து எடுத்துட்டு அரிப்பு வச்சு அரித்து எடுத்துக்கிடணும். ஒரு உலக்கு பொரிகடலைக்கு மூணு உலக்கு பச்சரிசி மாவு நல்லா அரிப்பு அரித்து எடுத்த மாவு தான் நான் வச்சுருக்கேன். அதை அதோட ஒன்றா மிக்ஸ் பண்ணி போடுதேன். இது கூட ஒரு டீஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கிடுதேன். ஒரு டீஸ்பூனு எள்ளு சேர்த்துக்கிடுதேன். கருப்பு எள்ளோ வெள்ளை எள்ளோ, என்கிட்ட கருப்பு எள்ளு இருந்து நான் அதை சேர்த்துட்டேன். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக எண்ணெய் காய்ச்சி சுட வச்சு அதில் ஊற்றிக்கிடுங்க. கை பொறுக்குதாப்புல சுட ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது மிக்ஸ் மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் நான் என்ன இது பண்ண போகிறேங்கிறது. முறுக்கு தான், வீட்டில் முறுக்கு சுடலாங்கிறதுக்காக நான் அதை செய்கிறேன். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுங்க. ரொம்பவும் தண்ணியாக ஊற்றி கொழுகொழுன்னு வச்சிடாதீங்க. தேவையான அளவு ஒரு சப்பாத்தி பதம் மாதிரி உள்ள அளவுக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கிடுங்க. எடுத்துக்கிட்டு எண்ணெய் ஒரு பக்கம் காயட்டும். காஞ்சது நான் முறுக்கு வந்து இந்த உலக்கில் வச்சு நான் பிழிஞ்சு எடுக்கிறேன். கண்ணாப்பம் இருந்ததுன்னா அதில் மாற்றி போட்டுட்டு பிழிஞ்சு எடுத்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் எடுத்து இப்படி பிரித்து பாருங்கள், முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அலைக்கும் சலாம்.